Please subscribe Sadhguru Sai Creations.
நம் முன்னோர்கள் அழகாக சொன்ன இரண்டு பரிகாரங்களை நம்ம வந்து செய்தோம் என்றால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இருமன தடை நீங்கும். இரண்டு மட்டுமே அப்படி வெடிச்சிச்சுனாக்கா அந்த மகரந்தம், அந்த கெமிஸ்ட்ரி, அது ஒருத்தவங்க கலிஃபோர்னியாவில் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க குக்கிராமத்தில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்திங்கன்னா அது கலந்து காற்றோடு கலந்து அது வந்து மெர்ஜ் ஆகும். இதுதான் கல்யாணம். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து க ஒன்று மனித கோளாறாக இருக்கும், இல்லைன்னா கிரக கோளாறாக இருக்கும், இல்லைன்னா கோளாறே ஆறாகும், பாலாறாகும். தெய்வ இணையோடு சித்தர்களோடு மா மனித முனிகளோடு நம்மளுடைய சங்கல்பத்தை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த தடை நீங்கும். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். இந்த பச்சை கற்பூரமும் மிளகும் கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய நம்மளே மேனிப்புலேட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பரிகாரம். என்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாமே விலக வேண்டும். இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்குன்னு புதுசாக யாரும் பிறக்க போகிறதில்ல, பிறந்திருப்பாங்க முன்னாடியே, அவங்களும் என்னோட இணைத்து வை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கலோக்கியல் லாங்குவேஜ்லேயே சொல்லிவிட்டு மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்தீர்கள் என்றால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஒரு ஆறா உங்களுக்கும் உங்களுடைய பேருக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் கட்டாக இருந்தால் சேர்ந்துரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். திருமண தடையை போக்குவது எப்படி? நம் முன்னோர்கள் அழகாக சொன்ன இரண்டு பரிகாரங்களை நம்ம வந்து செய்தோம் என்றால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இருமன தடை நீங்கும். அதாவது பார்த்திங்கன்னா கடவுள் ரெண்டு ரெண்டு விதையை உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த உலகத்தில் பூலோகத்தில் போடும் பொழுது ஒவ்வொரு விதையும் ஒன்று ஒன்று முட்டாக வெடிக்கும். ஆண் ஃபஸ்ட்டு முட்டு வெடிக்கலாம், இல்லைன்னா பெண் முட்டு வெடிக்கலாம். ரெண்டு சேரக்கூடிய கெமிஸ்ட்ரி சேருது பார்த்திங்களா, அதான் இருமணம் பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைகீழாக நின்னாலும் இந்த பொருத்தத்தை யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி நெருக்கம் வருவதற்கும் பார்த்திங்கனாக்கா இந்த முக்கியமான பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஆக ஒரு முட்டு வெடிச்சிருச்சு, ஒன்று வெடிக்கலை அப்படின்னாக்கா இது காத்துட்ருக்கும். இது வெடிச்சிருந்து இது ஃப்ளரிஷாக ஓப்பன் ஆகியிருந்தாலும் காத்துட்ருக்கும். ஆக ரெண்டு முட்டுமே அப்படி வெடிச்சிச்சுனாக்கா அந்த மகரந்தம், அந்த கெமிஸ்ட்ரி, அது ஒருத்தவங்க கலிஃபோர்னியாவில் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க குக்கிராமத்தில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்திங்கன்னா அது கலந்து காற்றோடு கலந்து அது வந்து மெர்ஜ் ஆகும். இதுதான் கல்யாணம், இதுதான் திருமணம். இருமண பொருத்தம் எங்கே அமைவது, எப்படி ஒருத்தவங்களுக்கு தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இது ஓப்பன் ஆகிருக்கும், இது க்ளோஸ்லேயே இருக்கும், இல்லைனா இது க்ளோஸில் இருக்கும், இது ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயந்தான். இந்த பல்லெல்லாம் முளைக்கலைன்னா குழந்தைங்களுக்கு கீறி விடுவாங்க நெல் வச்சு. அது மாதிரி நம்மளுடைய கல்யாண சக்கரத்தை இயங்க வைக்க வேண்டும். ஸ்டக்காக இருக்கலாம், இல்லைனா அது வந்து மூடி இருக்கலாம், இல்லை மூடப்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து க ஒன்று மனித கோளாறாக இருக்கும், இல்லைனா கிரக கோளாறாக இருக்கும், இல்லைனா கோளாறே ஆறாகும், பாலாறாகும். ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்திங்கனாக்கா சில பரிகாரங்கள் மட்டும்தான் அதை உடச்சி விடும்.
ஸோ இந்த கல்யாணத்துக்கும் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் பரிகாரம் செஞ்சால் சரியாயிருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் கேட்டிங்கன்னா, இந்த பிளாக்கேஜை உடைக்கிற அந்த எனர்ஜி தான் மிக முக்கியமானது. தெய்வ சங்கல்பத்தோடு, தெய்வ இணையோடு, சித்தர்களோடு, மா மனித முனிகளோடு நம்மளுடைய சங்கல்பத்தை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த தடை நீங்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், இந்த பட்டு வந்து இந்த க பல்ல கீறி விடுற மாதிரி தான் இது டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். அந்தந்த காலகட்டத்தில் அது சரியான நேரத்தில் முளைக்கலைன்னா, ஓப்பன் ஆகலைன்னா இந்த ஓப்பனர் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இந்த பரிகாரங்கள் அனைத்துமே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீர்நிலையில் பஞ்சபூதமாகிய நீர்நிலையில் இது சங்கல்பம் நிறைந்திருக்கின்றன. எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா, குளம், ஆறு, கடல், கடை, கரை, ஆறு, எதில் வேணாலும் இது பண்ணலாம். நீர், அவ்வளோதான். ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குண்டானில் தண்ணி வச்சுட்டு இதை செஞ்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம எங்கே ஆறுலேயோ கொண்டு போய் நம்ம இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு கூட நீங்கள் போய் அதை கடலோட தண்ணியோடு சேர்ந்துடலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல நீர்நிலை இல்லை, இல்லை குளம் இல்லை, ஆறு இல்லை, கடல் இல்லை அப்படின்னாக்கா நம்ம செஞ்சு ஒரு வாட்டர் பெட் பாட்டிலை வச்சுட்டு நம்ம போய் நம்ம பத்திரமா வச்சுருந்து நம்ம போகும் வழியிலையோ வந்து குட்டை, குளம், குட்டைகள், ஆறு எது இருந்தாலும் நம்ம அதை சேர்த்துடலாம். எப்படி என்ன செய்யணும்னா, பச்சை கற்பூரம் மிகப்பெரிய ஒரு சக்தி. இந்த பச்சை கற்பூரம் க கைப்படி வச்சுக்கிட்டு அதில் மிளகு சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களை ரைட் ஹேண்டில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு ஆதி ரூபமாக, அதாவது நம்ம வந்து சரணாகதியோடு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம சூரியனை நோக்கி மேலே மொட்டை மாடியோ இல்லை பால்கனிலையோ இல்லை எங்கேயோ சூரியனை நோக்கி எனக்கு என்னுட்ட இருக்கக்கூடிய தடை விலக வேண்டும், கல்யாண சக்கரம் என்னுள்ள இயங்க வேண்டும், அவ்வளோதான் சிம்பிள். உங்களோட பாஷையிலேயே இந்த சக்கரா, மேரேஜ் சக்கரா வந்து ஓப்பன் ஆகணும், என்கிட்ட கல்யாணத்துக்கு சம்மந்தப்பட்ட தடைகள் இருந்தால் நீங்க வேண்டும், எந்த விதமான பாவத்தடையாக இருந்தாலும் சாபத்தடையாக இருந்தாலும் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரைட் ஹேண்டில் கையில் பிடிச்சிட்டு நீங்கள் அதை தண்ணியில் உங்கள் வீட்டில் இருந்த ஒரு டப்லையோ இல்லை குளமோ ஆறோ அதுக்குள்ளே நின்று நம்ம அதை கரைச்சி விட்டுணும் கையிலேயே. ஓகேங்களா? கரைச்சி விட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வீடாக இருந்துச்சுனாக்கா ஒரு பெட் பாட்டிலில் மூடி வச்சுருங்க. நீங்கள் போகும்போது சேர்த்துருங்க. இல்லை நீங்கள் கடல்லையோ இல்லை ஆற்றுலையோ குளத்துலையோ செய்யும் போது அப்படியே கரைச்சி விடலாம். ஸோ இதனால் மற்றவங்களுக்கு பாதிப்பாக இல்லை. ஏன்னா கரைச்ச அந்த மாத்திரத்தில் பச்சை கற்பூரம் அதை எடுத்து காற்றோடு காற்றோடு கலந்துரும். ஸோ அப்போ யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தெளிவாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பிறர் பயன் பிறர் பலன், இது போய் மற்றவங்களை நம்மளுடைய பாவத்தை கொண்டு போய் நம்ம அம்பு சேர்க்குறோம், நம்மளோட தடையை கொண்டு போய் கடவுளை சேர்க்குறோமே, அதை நாலு பேர் வந்து கால் வைப்பாங்களே கை வைப்பாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. நீங்கள் செஞ்சும் போது காற்றோடு காற்றோடு அந்த தடைகள் போயிடும். இந்த சங்கல்பத்தை நீரில் கரைக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். அப்போ ஒரு ஹோம்ஒர்க் செய்கிறோம் வீட்டில், அப்போது நம்ம டீச்சர்கிட்ட போய் நம்ம கொடுத்து கொடுத்துட்றோம்ல, ஒரு இடத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறோம்னா ஒரு இடத்துக்கு போய் சேருது இல்லையா, அந்த மாதிரி சேர்றது தான் வந்து இந்த பரிகாரங்களை ஒழிஞ்சு அதனால் யாருக்குமே எந்த விதமான பாதகங்களும் கிடையாது. அதனால் நீ அதை வந்து யோசிக்க தேவையில்லை. ஸோ இது ஒரு மிக முக்கியமான பரிகாரம். இது என்றைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழன் குரு துணையோடு நம்ம வியாழக்கிழமை காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே இதை நம்ம செய்யலாம். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். இந்த பச்சை கற்பூரமும் மிளகும் கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய நம்மளே மேனிப்புலேட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பரிகாரம். இன்னொன்று விளக்கேற்றும் முறை, இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்யணும். இதுவும் சூரியன் தான். வெளியில் வந்தோன்னா சூரியனை பார்த்து சூரிய பகவானே என்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடங்கல்கள் எல்லாமே விலக வேண்டும். இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எனக்குன்னு புதுசாக யாரும் பிறக்க போகிறதில்ல, பிறந்திருப்பாங்க முன்னாடியே, அவங்களும் என்னோட இணைத்து வை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கலோக்கல் லாங்குவேஜ்லேயே சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார வந்துருங்க. அப்போல்லாம் எதுவுமே நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. சூரியனை நோக்கி சூரிய நமஸ்காரம் மாதிரி அதிகாலையில் நம்ம வேண்டிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா சாமிக்கிட்டேயோ இல்லை சாமி தள்ளியோ இல்லை பூஜைக்கு முன்னாடியோ நம்ம ஒரு வெள்ளை துணி, வெள்ளை துணியில் பார்த்திங்கன்னா ஆலமர விதை அப்படின்னு நாட்டு மருந்துகளை கேளுங்க. ஆலமர விதை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஆலமர விழுது ஒரு சின்ன துண்டு உள்ளே வச்சு மடித்து சனி பகவானுக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விளக்கு அழகாக நீங்கள் போட்டு அதில் விலையெல்லாம் போட்டு முடிச்சு மாதிரி போட்டு அது நமக்கு வந்து அந்த விளக்கு ஏற்ற வேண்டியது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மாதிரி ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்தீர்கள் என்றால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்ம ஒரு ஆறா உங்களுக்கும் உங்களுடைய பேருக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் கட்டாக இருந்தால் சேர்ந்துரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பட்ஸ் நான் சொன்ன மாதிரி அந்த முட்டு வெடிக்கலைனாலும் சேர்ந்துரும். ஆக இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பரிகாரம். மூணு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சாலே சூப்பர் நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுது, சில பேருக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னாக்கா இன்னும் ரெண்டு மூணு வாரம் செய்யலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்ய செய்ய நல்ல விஷயந்தான். இது நார்மலாகவே இந்த விளக்கு போடும்போது வீட்டுக்கு நல்லது. அந்த அழுத்தம் ஆலமரம் மாதிரி ஒரு உறுதி வீட்டில் கிடைக்கும், மன உறுதி இருக்கும், பிரச்சனைகள் வீட்டை விட்டு அகலும் இந்த ஆலமர விழுது ப்ளஸ் அந்த அதோடைய விதை. ஸோ அப்போ ரெண்டுமே பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் ஈஸியாக கிடச்சிரும். பார்த்திங்கன்னா விழுது பார்த்திங்கன்னா அப்படியே தொங்கிட்டு இருக்கும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக முன்னாடி வந்து குழந்தை விழுந்துன்னு சொல்லுவாங்க, ஆரத்தில் இருக்கும். அதை வந்து அழகாக பிச்சாலே வந்துடும். கொஞ்சமாக, நிறையா தேவையில்லை, ஒரு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அந்த துணியில் வச்சு அந்த ஆலமர விதை உள்ளே பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக கடுகு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை உள்ளே வச்சுட்டு அந்த வேரை உள்ளே வச்சு அழகாக மடித்து அப்படி ரெண்டு மூணு ஒரு மூணு நாலு இது செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் நம்ம போடலாம் அந்த விளக்கு. ஸோ இந்த சனி பகவானுக்கு அந்த எள்ளெல்லாம் வச்சு பட்டி பார்த்திங்கன்னா கருப்பு துணி வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அதே மாதிரி இதையும் செஞ்சு நம்ம வச்சுக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு என்னுடைய பேர் எனக்கு கிடைக்கணும், என்னுடைய பக்கத்தில் என்ன மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தடங்கள் இருக்கக்கூடாது எந்த விதமான சொல்லிவிட்டு மனசார காலையில் நம்ம சூரியனை வேண்டிக்கிட்டு நம்ம அந்த விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். சும்மா ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் எரிஞ்சால் போதும். இந்த விளக்கு பக்கத்தில் உட்காந்து மனசார எனக்கு நல்லபடியாக நான் நினச்சபடி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல கணவன் ஆர் இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு மனைவி கிடைக்கணும்னு வேணுனாலே போதுமான விஷயம். இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, என் பிள்ளைக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா தாய் செய்யலாம். ரத்த உறவுகள் எது வேணாலும் செய்யலாம். என் தம்பிக்கு வந்து நடக்கலை, இல்லை எங்கள் அக்காவுக்கு நடக்கலை, இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா என் பிள்ளைக்கு நடக்கலைன்ட்டு இருக்கலாம். ரத்த உறவுகள் யார் செய்தாலும் யாருக்காகவும் அவங்களுக்கு போய் இந்த சங்கல்பம் சேரும். சில பேர் அப் அப்ராடில் இருப்பாங்க, அவங்களால செய்ய முடியாது. அவங்க அம்மா அப்பா செய்யலாம், அவங்க அண்ணன் தம்பி அக்கா யார் வேணாலும் செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அழகாக செய்தோம் என்றால் திருமண தடை நிற்கிறத விட உங்களுக்கான சரியான பேரும் நல்ல வாழ்க்கையும் எந்த விதமான தடங்கள் இல்லாமல் அமைவதற்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.